Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
chennai Marina கடற்கரைக்கு இரவு 10 மணிக்கு மேல் செல்ல அனுமதி இல்லை. 10 மணிக்குள்ளாகவே மக்களை போலீசார் அப்புறப்படுத்தி விடுவார்கள். இந்நிலையில் chennaiயைச் சேர்ந்த சமூக ஆர்வலர் ஜலீல் என்பவர் chennai highcourtல் மனு தாக்கல் செய்தார். அதில் கோடை வெயில் 40 டிகிரி செல்சியஸை தாண்டி உக்கிரம் காட்டுகிறது. வெப்பத்தை தணிக்க மக்கள் மெரினா கடற்கரைக்கு வருகின்றனர். ஆனால் இரவு 10 மணிக்கு மேல் கடற்கரையில் இருக்கக்கூடாது என கூறி போலீசார் அப்புறப்படுத்துகின்றனர். கடைகள், ஹோட்டல்கள் 24 மணி நேரமும் செயல்படவும், நட்சத்திர விடுதிகளில் இரவு நேரங்களில் மது பரிமாறவும் அரசு அனுமதித்துள்ளது. ஆனால் காற்று வாங்க கடற்கரைக்கு வரும் மக்களுக்கு மட்டும் நேர கட்டுப்பாடு விதித்துள்ளது. எனவே மக்கள் இரவு 10 மணிக்கு மேலும் கடற்கரைக்கு செல்ல அனுமதிக்க வேண்டும் என மனுவில் கோரிக்கை விடுத்தார். இந்த மனுவை பொறுப்பு தலைமை நீதிபதி ஆர். மகாதேவன் மற்றும் நீதிபதி முகமது சஃபிக் ஆகியோர் விசாரித்தனர். அப்போது போலீஸ் தரப்பில் ஆஜரான கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் முனியராஜ் கூறியதாவது: இரவு நேரங்களில் நேர கட்டுப்பாடு இல்லாமல் மெரினா கடற்கரையில் மக்களை அனுமதிக்க முடியாது. அவ்வாறு அனுமதித்தால் சட்டவிரோத செயல்கள் நடைபெற வாய்ப்புள்ளது. கடந்த 2 ஆண்டுகளில் 54 பேர் மெரினா கடற்கரையில் தற்கொலைக்கு முயன்றுள்ளனர். இரவு நேரங்களில் கடற்கரைக்கு வரும் பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இரவு நேரங்களில் கடற்கரைக்கு வரும் கடல் ஆமைகளுக்கு பாதிப்பு ஏற்படும். பொது இடங்களில் மக்கள் கூடுவதற்கு நேர கட்டுப்பாடு விதிப்பதற்கு போலீசுக்கு அதிகாரம் இருக்கிறது. எனவே இரவு 10 மணிக்கு மேல் கடற்கரைக்கு செல்ல அனுமதிக்க முடியாது என போலீஸ் தரப்பு வழக்கறிஞர் வாதிட்டார். இருதரப்பு வாதங்களை கேட்ட நீதிபதிகள் கோடைக்காலம் நிறைவடைந்துவிட்ட நிலையில் இந்த மனு மீது வேறு எந்த உத்தரவும் பிறப்பிக்க முடியாது என்றனர். மனுதாரரின் கோரிக்கை மனுவை பரிசீலித்து உரிய முடிவெடுக்க போலீசுக்கு உத்தரவிட்டு வழக்கை நீதிபதிகள் முடித்து வைத்தனர்.